ஆடுங்க சார், ஆடுங்க. உங்களால எவ்வளவு ஆட முடியுமோ அவ்வளோ தூரம் ஆடுங்க. அதிகாரம் கையில இருக்குன்னு ஆடக்கூடாத ஆட்டமெல்லாம் ஆடுறீங்கல்ல. இப்படியே ஒவ்வொன்றா இடிச்சு அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மொத்தமா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடணும். அதானே இவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு இதுதான் கிடைச்சிச்சா? இந்த சமயபுரம் ஆர்ச் இருக்குல்ல, அந்த ஆர்ச்சை இடிச்சு தள்ளிட்டாங்க. அதை ஏப்பா இடிச்சு தள்ளினீங்க அப்படின்னு கேட்டா, அங்க வந்து ஒரு லாரி மோதிருச்சு, லாரிக்கார இடிச்சுட்டு போயிட்டா சார் அப்படின்ற மாதிரி லாரி மோதிருச்சு, அதனால அவங்களுக்குள்ள அந்த விரிசல் விழுந்துருச்சு. யாருக்கும் எந்த ஆபத்து வரக்கூடாது அப்படின்றதுனாலதான் நாங்க அதை இடிச்சோம், முழுசா தரமட்டமாக்கிட்டோம். 2 நாள் முன்னாடி கூட போய் பார்த்தோமேப்பா, நல்லா தானே இருந்துச்சு. அங்கே ஒண்ணு அந்த மாதிரிலாம் சம்பவத்துக்கு வழியே இல்லை. அவ்வளோ பெரிய ஆர்ச்சில் லாரி அங்கேதான் கொண்டு போய் இடிக்கணுமா? அங்கேதான் இடிச்சாங்களா? சரி, லாரி இடிச்சிச்சு. அந்த லாரி இடிச்சதுக்கு அங்கனுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சிசிடிவி எதையாச்சும் இருந்திருக்கும்ல. இடிச்சதை எங்கேயாவது காட்டுங்கப்பானா இடிச்சது எங்கேயுமே காட்டல. அந்த லாரி இடிச்சது எங்கேயுமே காட்டல. இவங்க இப்படியே எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நாமளும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்போம்ல அப்படின்னு அத்தனை பேர் மனசுக்குள்ளேயும் இருக்கு, உள்ள கொட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேற அதை இவங்களே இடிப்பாங்களா, இவங்களே ஆளை வச்சு இடிப்பாங்களா, அதுக்கப்புறம் அதிகாரிகளை வச்சு மொத்தமா இடிப்பாங்களா, இதெல்லாம் நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இவங்க உட்காந்து அந்த இதை இடிச்சு அந்த கான்ட்ராக்ட்ல வர்ற அந்த காசைத்தான் நீங்க வந்து வாழணுமோ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நல்லா கேட்டுங்க, கவர்மெண்ட்டுக்கு அடிக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா எப்படி வேணாலும் அடிப்பாங்க, என்ன காரணம் சொல்லி வேணாலும் அடிப்பாங்க. நல்லா இருக்கு, இது ஒன்றும் ரோடு இல்லை, நல்லா இருக்க ரோடை உடைச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. அந்த டிரைவர் உண்மையிலேயே அந்த இடிச்ச சிசிடிவி, அந்த டிரைவர் என்னன்னாப்புல, எந்த லாரி, ஏன் இடிச்சாப்புல, லாரி பிரேக் டவுனா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா, குடிச்சிருந்தாப்புலையா, ஒன்றும் அந்த குடிச்சுட்டாப்புலையா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த ஆர்ச்சு உண்மையிலே நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அந்த சைடு கால் இருக்குல்ல, அந்த காலில் பயங்கரமான விரிசல் விழுந்துருச்சு. மேபி அது இப்போ ஆடி பூர வேற பயங்கரமான கூட்டம்லாம் ஏகப்பட்டது ஓடிட்டு இருக்கு. அங்கே ஏதாச்சும் ஒரு சின்ன அசம்பாவிதம் அது விழுந்து அதை பார்க்கணும். அவ்வளோ பேர் தள்ளி இதை கண்டுக்காம கவர்மெண்ட் விட்டுருந்துச்சுன்னு வைங்கள, ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா கொஞ்சம் நஞ்ச உசுரெல்லாம் போயிருக்காது. உண்மையிலே அது விழுந்த வேகத்தை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொத்தமா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு 10-15 பேரை காவு வாங்காம போகாது. அது ரிஸ்க்கு. ஏன்னா அடிக்கிற மேலே கீழே தாளம் கீழே வண்டி ரோடு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னு வைங்கள, அது ரொம்ப மனசு சங்கடமா போயிடும். அதனால இதெல்லாம் வந்து ஆஃப்டர் ஆல் இது ஒரு சின்ன ஆச்சு, அதில் ஃப்ளை ஓவரா என்ன, அவ 1000 கண்ணுடையாள், முதல்ல அதை தெரிஞ்சுங்க, அவளுக்கு அந்த பேர் இருக்கு. நம்ம சமயபுரம் மாரியம்மனை நம்புறோம்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒருவேளை வேணும்னே ஏதாச்சும் செஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அனுபவிப்பாங்க, கண்டிப்பா அனுபவிப்பாங்க. அதுல மாற்றமே கிடையாது. அது நம்மெல்லாம் தண்டிக்க வேண்டாம். ஒரு வேளை வேணும்னு ஏதாவது நடந்திருந்தா, இதை வந்து பர்பஸா பண்ணியிருந்தா. ஆனா யதார்த்தமா அந்த விபத்துன்னு ஒரு வார்த்தை ஒண்ணு உண்டு இல்லையா? உண்மையிலே அது விபத்தா இருந்திருந்தா, இதை கண்டுக்காம போயிருந்தா, ஏகப்பட்ட கோயில்லாம் இடிக்கிறாங்க சார், அதுல எல்லாம் போயிட்டு அதை ஆக்கிரமிப்பு கோயில்னு சொல்லிட்டு இடிக்கிறாங்க. அதையெல்லாம் கூட வந்து நம்ம கேட்கலாம், ஏங்க கோயில் மட்டும்தான் உங்க கண்ணை உறுத்துதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா இது வந்து ஒரு ஆர்ச்சு விட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா பெரிய பிரச்சனையாயிருக்கும் ஏதாச்சும் ஒரு சமயத்துல. அன்னைக்கு நம்ம இவங்களை தான் சொல்லுவோம், அன்னைக்கு இதைத்தான் சொல்லுவோம். இப்ப இடிச்சது பிரச்சனை இல்லை, இடிச்ச வேத்து இப்ப 2022 தான் கும்பாபிஷேகமே பண்ணாங்க இங்க. ஆனா ஒரே ஒரு டவுட்டு தான், 2022 கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு லாரி இடிச்சு, அது நம்ம சொல்ல முடியாது, லாரி இடிச்சு சைக்கிள் இடிச்சு சாஞ்சிருந்தா கூட நம்மளால என்ன சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு தான் இது கான்ட்ராக்ட் விட்டு தான் கட்டியிருப்பாங்க. இது ஒன்றும் அதாவது என்னைக்கு அதெல்லாம் கவர்மெண்ட் கைக்கு போச்சோ, கவர்மெண்ட்டு ஃபண்டு அலாட் பண்ணுது, எல்லாத்துக்கும் பண்ணுது உண்மையிலே மனசு. ஏன்னா இங்க இருக்கிற கோயில்கள் அதிகமான, இந்தியாவிலே அதிகமான கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுது நம்ம ஊர் தான்றாங்க கவர்மெண்ட் நிறைய. ஆனா எட்டையில உள்ளவங்க அவங்க எதுலதான் அடிக்கல காசு, சாமி நகையே கையை வச்சு தூக்குறாங்க. நடந்திருக்கு. நான் கவர்மெண்ட் அதிகாரிகளை மட்டும் சொல்லல, பக்தர்கள் இருக்கா இல்லையா, உள்ள போறவங்க சாமி காசு நம்ம பார்க்கல. திருத்தணி உண்டியல்ல என்னென்ன சேல்ஸை பண்ணான்ட்டு, எதுக்கா உண்டியல்ன்றது இவ்வளவு சட்டையை கட்டிட்டு போக சொல்றாங்க எல்லா இடத்துலையும். உங்க எவனையும் நம்ப முடியாது. நீங்களாம் சாமி உங்களுக்கெல்லாம் பத்தி கொஞ்சம் கூட இல்லை, அசந்த ஆட்டையை போடுறதுதான் குறியா இருக்கேன்ட்டு. அதனால எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாரு உள்ள ஒரு அம்மா உட்காந்துருக்குல்ல, சமயபுரத்தம்மா, அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. யாரும் வருத்தப்படாங்க, நல்லது நடக்கும். மேபி எந்த உயிர் சேதமும் இல்லாம இவ்வளவு தூரம் அவங்க முதல்ல செஞ்சதுக்கு அவங்களுக்கு நன்றியை சொல்லணும். விழுந்து செஞ்சிருந்தா வேஸ்ட்டு. இப்ப தேர் போனப்ப எவ்வளவு தேர் விழுந்தப்ப இந்த ஷாக் அடிச்செல்லாம் பார்த்துருக்கோம், பார்த்தோமா இல்லையா? உசுறு ஒவ்வொன்றும் உசுறு. அதனால அதை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் இதை பண்ணியிருக்காங்க. தெரிஞ்சே இந்த விஷயத்தை அவங்க செஞ்சதில்லை. தெரிஞ்சு நல்லா இருக்கிறத புதுசு, அதான் அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. இந்த ஆர்ச்சை இடிச்சுதான் அவங்க பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒருவேளை இப்படி இருந்து உங்களுக்கு சந்தேகம் தெரியலன்னா கண்டிப்பா சமயபுரத்தா சாட்சி அவ செய்வா, அவ பார்த்துக்குவா. சரியா? கவலைப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க, சாமியை கும்பிடுங்க. ஆடி அமாவாசை வேற, ஆத்தாளுக்கு உகந்த நாள், நல்லபடியாக அவளை நினைச்சு சாமி கும்பிடுங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். நன்றி.